கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் 65ஆம் சங்கீதம் 2வது வசனம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு வாக்கு கொடுக்கிற ஒரு வசனம், ஜெபத்தை கேட்கிறவரே. சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த இடத்துல ஆண்டவருக்கு ஒரு பேர் கொடுக்கிறாரு, ஜெபத்தை கேட்கிறவரே. நம்ம ஜெபத்தெல்லாமே ஆண்டவர் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரான்னு நிறைய நேரங்களில் நமக்கே சந்தேகம் வரும். நம்ம ஜெபம் பண்ணுவோம், நல்ல உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுவோம், ஆலயத்தில் போய் ஆராதனைகளில் போய் ஜெபம் பண்ணுவோம், அல்லது விசேஷித்த கூடுகைகளில் போய் ஜெபம் பண்ணுவோம். எல்லாமே ஜெபம் பண்ணிட்டு கடைசியாக என்ன ஒரு சந்தேகம் வந்துடும்னா, இந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரா கேட்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு வரும். அப்படித்தானே? நீங்கள் அப்படி தானே இருக்கிறீங்க. நிறைய நேரங்கள்ல நல்லா ஜெபிக்கிறீங்க, உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறீங்க, தேசத்துக்காக ஜெபம் பண்ணுறீங்க, வியாதி உள்ளவர்களுக்காக ஜெபம் பண்ணுறீங்க, விசேஷித்த கூடுகைகளில் போய் ஜெபம் பண்ணுறீங்க, ஆலயத்தில் போய் ஜெபம் பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. ஆனால் பண்ணிட்டு கடைசியாக நமக்குள்ளே என்ன ஒரு சந்தேகம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது, என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறாரா கேட்க மாட்டாரா அப்படி இருக்குதா? அந்த மாதிரி சூழ்நிலையை தான் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நல்லா ஜெபம் பண்ணிட்டு கடைசியாக வந்துட்டு என்ன பண்ணிடுவோம், என் ஜெபம் ஆண்டவருக்கு கேட்டுச்சா கேட்கலையான்னு எனக்கு தெரியாது. இப்போ இந்த இடத்துல சங்கீதக்காரர் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்குறாரு, ஆண்டவருக்கு ஒரு பேரே கொடுக்குறாரு, ஜெபத்தை கேட்கிறவரே. அவர் ஜெபத்தை கேட்கிறவர் தான். நீங்க என்ன ஜெபம் பண்ணாலும் சரி, உங்களுடைய ஆண்டவருடைய பாதத்துல போய் நீங்க நின்று கேட்கக்கூடிய எல்லா காரியத்துக்குமே ஆண்டவர் பதில் கொடுக்கிறவர் தான். அதை முதல்ல நம்ம விசுவாசிக்கணும். ஆண்டவர் அவருடைய சமூகத்துல இங்க தாவீது ஏறெடுக்கப்பட்ட ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்திருக்கிறார். அதனால அவர் என்ன பேர் கொடுக்கிறார் அப்படின்னா, ஜெபத்தை கேட்கிறவரே. இன்னைக்கு நம்மளும் ஆண்டவருடைய சமூகத்துல போய் நின்று ஆண்டவர் நமக்கு ஜெபத்தை சொன்ன உடனே, இன்னைக்கு நம்ம ஜெபிச்சுட்டு வந்தோம்னா உடனே நாளைக்கு ஆன்சர் வரணும். வந்துருச்சு அப்படின்னா ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கிறாருன்னு அர்த்தம். இல்லை கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னா உடனே சொல்லிடுவோம், என் ஜெபம் ஆண்டவருக்கு கேட்கப்படுவது கிடையாது, ஆண்டவர் என் மேல பிரியமாக இல்லை, ஆண்டவர் என்னை நேசிக்கலை, என் மேல ஆண்டவர் கோபமா இருக்கிறாரு, இப்படியெல்லாம் என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் சொல்லி ஆண்டவரை புகழ முடியுமோ புகழ்ந்து தள்ளிடுவோம். இது நம்முடைய வழக்கம். எப்பயுமே நம்ம பண்ணக்கூடிய சில வேலைகள்ல இதுவும் ஒண்ணு. ஏன்னா நமக்கு ஆண்டவர் நம்ம ஜெபிச்ச உடனே அதுக்கான பதில் வந்துடணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அதுதான் இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்கிற பிரச்சனையாகும். நம்ம ஜெபிப்போம், ஆண்டவர் அதற்கு ஏற்ற வேளையிலே ஏற்ற காலத்திலே அதற்கான பதிலை ஆண்டவர் கொடுப்பார். ஆனா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற டேட்ல ஆண்டவர் பதில் கொடுக்கல அப்படின்னா உடனே நம்ம என்ன நினைச்சிடறோம் அப்படின்னா, என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறது கிடையாது, நான் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளை கிடையாது அப்படின்னு நான் அப்படி பண்ணிட்டேனா இப்படி பண்ணிட்டேனோ அதுவா இதுவான்னு சொல்லி நம்ம மைண்டுக்குள்ள பல வகையான யோசனையை கொண்டு வந்து வச்சு என்ன பண்ணிடுறோம்னா, நம்மளுடைய விசுவாசத்தை டோட்டலா என்ன செஞ்சிடும், நம்மளே ஒழிச்சு கட்டிடுவோம். ஸோ இதுதான் அநேக தேவ பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய போராட்டம். ஆண்டவருடைய நாமத்தினால இந்த நாளிலே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, ஜெபத்தை அவர் கேட்கிற தேவன். ஆண்டவர் நம்ம எந்த சூழ்நிலைமையில உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் பதில் கொடுக்கிறவர். அந்த ஜெபத்தை அவர் கேட்கதான் சரி. உண்மையா ஆண்டவரை பார்த்து நீங்க கேட்கறீங்கன்னா கண்டிப்பா அதற்கு தேவன் பதில் கொடுப்பார். ஆனா அவருடைய நேரத்துல கொடுப்பார். நம்ம கிட்ட இருக்க பிரச்சனையை நம்ம நேரத்துக்கு ஆண்டவரை பிடிச்சி இழுக்கணும்னு நினைச்சாதான் சிக்கலாகுதுங்க. அவர் பெரிய செய்ய வேண்டிய நேரத்துல அதற்கான பதிலை கொடுப்பார், அதற்கான காரியங்களை அவர் வாய்க்க செய்வார். நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னவோ அதுதான். இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட சொல்றாரு, சில போராட்டத்துல நம்ம போகும்போது, சில பிரச்சனைகள் மத்தியில நம்ம போகும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, கடவுளுக்கு கண்ணு இல்லையா, நான் படுற போராட்டம் அவருக்கு தெரியலையா, இப்படியெல்லாம் நிறைய வார்த்தைகளை நம்ம சொல்லிடுவோம். கர்த்தருக்கு கண்ணு இல்லை போல, நான் படுற போராட்டமோ நான் ஜெபிக்கிற ஜெபமோ அவர் காது மட்டும் கேட்க மாட்டேங்குது, எங்க போராட்டமெல்லாம் அவருக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி நிறைய நேரத்துல நம்ம போராட்டத்தின் பிரச்சனைகள் சூழ்நிலை அதிகமாகும் போது நம்மளே வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். ஏன்னா நம்மள மாதிரி முடிவுக்கு வர்ற ஆட்களை வந்து இந்த பூமியில எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அந்த மாதிரி நிறைய நேரங்கள்ல நம்ம அப்படிதான் பண்ணிடுவோம். நம்மளாவே ஒரு முடிவு எடுத்துட்டு கர்த்தர் என்னை இப்படித்தான் வச்சிருக்கிறார் போல, கர்த்தர் என்கிட்ட இப்படித்தான் பேசுறாரு போல, கர்த்தர் என்கிட்ட இப்படித்தான் இருப்பார் போல, என் ஜெபத்துக்குள்ள அவர் பதில் கொடுக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ஜெபத்தை ஸ்டாப் பண்ண ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறாரு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர். முதல்ல நம்ம அதை விசுவாசிக்கணும். நான் எல்லாமே ஜெபம் பண்ணிட்டு கடைசியா வந்துட்டு என் ஜெபத்துக்கெல்லாம் ஆண்டவர் எங்க பதில் கொடுக்க போறாரு அப்படின்னீங்கன்னா இது என்ன காரியம் புரியல. தேவனுடைய சமூகத்தில் நிற்கிற தேவனுடைய பிள்ளைகள் முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நான் ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். என் ஜெபத்தை கேட்கிற தேவன். இதை முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். அதற்கு ஏற்ற வேளையில அவர் பதில் கொடுப்பார். அதை அவருடைய டிசிஷனுக்கு விட்டுறணும். நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, ஜெபிச்சுட்டு நான் கேட்கிற டைமுக்கு ஆண்டவர் செய்யணும்னு எதிர்பார்க்கறது தான் பெரிய பிரச்சனையே உங்க. அதனாலதான் நிறைய பேர் வந்து என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறது கிடையாது, என் ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கிறது கிடையாதுன்ற ஒரு மனநிலைக்கு நம்மளே வந்துடுறோம். அது ஆண்டவர் முடிவு பண்றாரா பண்ணலையே, நம்ம சில டிசிஷன் எடுத்துக்கிட்டு இல்ல இதுக்கு மேல நான் ஜெபம் பண்ண மாட்டேன், இதுக்கு மேல நான் ஆண்டவரை தேட மாட்டேன், ஏன்னா நான் ஜெபம் பண்றதுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்துட்டாரா, என் செஞ்சுட்டாரான்னு சொல்லி நம்மளாவே சில நேரங்கள்ல சில முடிவுக்கு வந்துடுறோம். ஆண்டவர் நம்ம கிட்ட சரிப்படுத்த வேண்டியதா இதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். மகனே மகளே, உங்க ஜெபத்தை நான் கேட்கிறவர் தான். ஆனா நீங்க எதிர்பார்க்கிற நேரத்துல அதுக்கு பதில் வருதோ இல்ல, கர்த்தர் முன்குறிச்ச நேரத்துல கண்டிப்பா அதுக்கு பதில் வரும். அதை தான் நீங்க விசுவாசித்து ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு ஜெபிக்கிற தேவ பிள்ளையும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நீங்க எதிர்பார்க்கிற நேரத்துக்கு பதில் வரலங்கிறதுனால ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கவில்லை அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருந்தால் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள்.
நீங்க ஜெபிக்கிற ஜெபம் ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால ஆண்டவர் அதற்கு ஏற்ற காலத்திலே சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் நீங்க ஜெபிக்கிற காரியத்துக்கு கண்டிப்பா ஆண்டவர் பதில் கொடுப்பார். கொடுக்காம கர்த்தர் போக மாட்டேன்னு ஆண்டவர் உங்ககிட்ட சொல்லல. அதற்கு ஏற்ற வேளை வரும்போது அதற்கு பதில் கொடுப்பார். அதற்காக தான் தேவன் காத்திருக்கிறார். உங்களுக்கு உங்க ஜெபத்துக்கு எப்ப பதில் கொடுக்கணும்னு தான் ஆண்டவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. நீங்க வெயிட் பண்றது மட்டும் இல்ல, அந்த சரியான வேளை என் பிள்ளைக்கு எந்த நேரத்துல இதை கொடுத்தா சரியா வரும் என்பது ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் ஆண்டவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த நாள்ல ஆண்டவருடைய சமூகத்துல ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருந்தீங்கன்னா, நான் எதிர்பார்த்த நேரத்துல ஆண்டவர் பதில் கொடுக்கல, அதனால நான் ஜெபிக்க மாட்டேன்னு சொல்லின்ற ஒரு நிலைமையில இருந்தீங்கன்னா, இன்னைக்கு அப்படியே ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் அந்த மாதிரி நினைச்சது தவறு தான். என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறீங்க. ஏனென்றால் நீங்க ஜெபத்தை கேட்கிறவர். என் ஜெபத்துக்கு கண்டிப்பா ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து பதில் வருங்கிறத நான் முழுவதுமா விசுவாசிக்கிறேன்னு இன்னைக்கு ஒரு அறிக்கை பண்ண போறோம். ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே ஒப்பு கொடுக்கலாமா? ஜெபத்தை கேட்கிற தேவனே, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, அப்பா உம்முடைய பிள்ளைகள் அநேக நேரங்கள் அவங்க எதிர்பார்த்த நேரத்துல ஜெபத்துக்கு பதில் வரலன்னு சொல்லி சோர்ந்து போய் நிக்கிறாங்க. அதனால ஜெபத்தையே விட்ட பிள்ளைகளும் இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா ஒரு விஷயம் உம்முடைய பிள்ளைகளை மன்னித்து நீர் தயவா ஏற்றுக்கொள்ளுங்க ஆண்டவரே. நீர் ஜெபத்தை கேட்கிறவர், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் பதில் கொடுக்கிற தேவன். அந்த பிள்ளைங்களை இப்ப நீங்க அரவணைத்துக் கொள்ளுகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீர் தேற்றுகிறதற்காக ஸ்தோத்திரம். தடைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற அவிசுவாசங்கள் நீங்கட்டும். உம்மை பற்றி இன்னும் அதிகமாய் தெரிந்து கொள்வதற்கான வாசலை கர்த்தர் திறந்து கொடுக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா தடைகளையும் மாற்றுங்க. இன்னும் உங்க பிள்ளைகள் ஜெபத்துல உம்மோடு கூட இன்னும் கிட்டி சேர தேவன் செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அதற்கு ஏற்றபடி தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.